ஓம் ஸ்ரீ குருபயோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே, lotus videos சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கிற எல்லாருமே நிச்சயமாக ஒரு முருக பக்தர்தான். அதனால முதல்ல மனசுக்குள்ள ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிக்கோங்க. வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச திருநாள். முருக பக்தர்களுக்கு இது ஒரு சாதாரண நாள் அல்ல. வருடத்தில் ஒரே நாளில் பூசம் நட்சத்திரமும் பூர்ணமி திதியும் முழு நாளும் முழு இரவும் ஒன்றாக சேர்ந்து வரும் மிக மிக சக்தி வாய்ந்த அபூர்வமான தெய்வீக நாள் இது. இந்த நாள்தான் பார்வதி தேவியிடம் இருந்து முருகப்பெருமான் வீரவேல் பெற்ற அற்புதமான நாள். அதனாலதான் தீய சக்திகள், கடன் பிரச்சனைகள், வாழ்க்கை தடைகள், மனமேதி இல்லாமே, திருமணம், வேலை, குழந்தை சம்பந்தமான தடைகள் இவையெல்லாம் விலகச் செய்யும் மகத்தான தெய்வீக தினமாக தைப்பூசம் கருதப்படுகிறது. இப்போது தைப்பூச நாளுக்கான முக்கிய நேர விவரங்களை பார்க்கலாம். பூர்ணமி திதி பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலை 4:41 நிமிடங்களிலிருந்து மறுநாள் அதிகாலை 4:43 நிமிடங்கள் வரை உள்ளது. பூசம் நட்சத்திரம் பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலை 1:53 நிமிடங்களிலிருந்து மறுநாள் அதிகாலை 1:01 நிமிடங்கள் வரை உள்ளது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் தைப்பூசத்தின் சக்தி நிறைந்திருக்கும். மதியம் 12 மணி முதல் 1:30 நிமிடங்கள் வரை ஏமகண்டம். மாலை 4:30 நிமிடங்களிலிருந்து 6 மணி வரை ராகு காலம். இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்து மற்ற எல்லா நேரங்களிலும் முருகப்பெருமானே வழிபடலாம். காலை வழிபாட்டுக்கு சிறந்த நேரம் 7:30 நிமிடங்களில் இருந்து 8:30 நிமிடங்கள் வரை அல்லது 10:30 நிமிடங்களில் இருந்து 11:30 நிமிடங்கள் வரை. மாலை வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் 6:30 நிமிடங்களுக்குப் பிறகு வழிபாடு செய்யலாம். இப்போது தைப்பூச நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை ஒன்றாக பார்க்கலாம். முதலாவது, புனித குளியல். ஒரு சொம்பு தண்ணீரில் வெட்டிவேர், சந்தனம், மிளகு இந்த மூன்றையும் சேர்த்து சிறிது நேரம் பூஜை அறையில் வைத்துவிட்டு அந்த தண்ணீரே குளிக்கும் நீரில் கலந்து கிழக்கு திசை பார்த்து ஓம் சரவணபவ என்று மனதார சொல்லிக்கொண்டே குளிக்க வேண்டும். இந்த குளியலால் இதுவரை உங்களே பிடித்திருந்த தடைகள், தரித்திரம், மனக்குழப்பம், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகும். அடுத்ததாக 3 பொருள் நீர் பரிகாரம். சுத்தமான குடிநீரில் சந்தனம், ஒரு ஸ்பூன் விபூதி, ஒரு முழு செம்பருத்தி இலையே கிழிக்காமல் சேர்க்கவும். இந்த நீரே முருகப் பெருமானின் முன் வைத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா கஷ்டங்களும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அரை மணி நேரம் கழித்து அந்த நீரே சமையலறை, படுக்கையறை, பூஜை அறை, நிலைவாசல் என்று வீடு முழுவதும் தெளிக்கவும். கண் திருஷ்டி, பொறாமை, தரித்திரம் அனைத்தும் விலகும். அடுத்த பரிகாரம் சுக்கு மற்றும் மிளகு பணவசிய பரிகாரம். ஒரு துண்டு சுக்கு மற்றும் ஒரு ஸ்பூன் மிளகே முருகப் பெருமானின் முன் வைத்து பணம் வசியமாக வேண்டும், கடன் தீர வேண்டும் டோட் என்று சொல்லி 6 முறை பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு சுக்கு, மிளகு ஒரு ரூபாய் நோட்டே வெள்ளை காகிதத்தில் மடித்து பீரோ, லாக்கர் அல்லது பணம் வைக்கும் இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மிக சக்தி வாய்ந்த தீப யாக பரிகாரம். மாலை 6:30 பிறகு செம்பருத்தி இலை, பச்சை கற்பூரம், மிளகு, ஏலக்காய், ஒரு சொட்டு நெய் இவை அனைத்தையும் சேர்த்து தீபம் ஏற்றுங்கள். இந்த ஜோதியே முருகப்பெருமானாக நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். கடன், காரிய தடை, பயம், எதிரி தொல்லை படிப்படியாக நீங்கும். அடுத்த பரிகாரம் வெற்றிலை தீப பரிகாரம். ஒரு வெற்றிலை மீது அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். தீபம் ஏற்றும்போது முருகா, என் கஷ்டத்தை போக்கு என்று மனதார சொல்லுங்கள். தீராத பிரச்சனைகள் மற்றும் வல்வினைகள் விலக ஆரம்பிக்கும். இறுதியாக தைப்பூச நாளில் மாலை 6:30 பிறகு முழு நிலவான பூர்ணமி சந்திரனே குடும்பத்தோடு சேர்ந்து தரிசனம் செய்யுங்கள். எங்கள் வாழ்க்கையும் இந்த நிலவு போல ஒளிமயமாக மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். முடிவாக ஒன்று மட்டும், தைப்பூசம் என்பது பெரிய செலவோ பெரிய சடங்கோ கடினமான விரதமோ அல்ல. முழு நம்பிக்கையோடு எளிமையாக செய்யும் ஒரு சிறிய வழிபாடே வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள், வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் தொடர்ந்து பெற lotus videos சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெலை அழுத்த மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம் மறுமுறு தெய்வீக வீடியோவுடன். ஓம் ஸ்ரீ குருபயோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஓம் சரவணபவ.